எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான முறுக்கு தாங்க பார்க்க போகிறோங்க. பாருங்க, மொறு மொறுன்னு. இதுக்கு புழுங்கல் அரிசி அரை கிலோ எடுத்து 1/4 கிலோ பச்சரிசி எடுத்துக்கிட்டேங்க. 1/4 கிலோ உளுத்தம் பருப்பு எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டேங்க. அது கூடவே பொட்டுக்கடலை 1/4 கிலோ எடுத்து அரைச்சி ஜலிச்சு வச்சுக்கிட்டேங்க. அது கூடவே எள் வறுத்து போட்டுக்கிட்டேங்க. பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்புத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கு சோடாப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க முறுக்குக்கு. நேகம்மாவுக்கோசரம், நேகம்மா அழுவாமல் பள்ளியிடம் போனதுக்கோசரம் நான் இந்த அளவுக்கு மாவு கையில் ஒட்டாமல் வரணும்.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன தண்ணிட்டணும்?
சாப்பிட்டு.
ஆஹா, உள்ள போய் கழட்டி வை. சோஃபா மேல, சோஃபா மேல வைன்னு சொன்னேன். கிச்சன்ல.
என்ன பண்ணுவ?
முறுக்கு பாப்பாவுக்கு செய்கிறேன். வாவ், முறுக்கு செம்மையா சுடுமா.
நல்லா செஞ்சு.
அப்புறமா குட்டியா அப்புறமா முறுக்கு அம்மா செடி எடுத்து முடியல.
ஆ, குட்டியா தான் சாப்பிடுவாங்க.
அதான் பெரிய பாப்பாவா? மருதாணி வச்சுக்கலாமா பாப்பா?
அம்மாமா பாரு பாப்பா, 3 மணி நேரமா மருதாணி வச்சுட்டு இருக்காங்க. நீ வச்சுக்கோ, சரியா?
என்ன காலைல வானமோ?
சரி, ஓகே, வேண்டாம்.
மருதாணி அம்மாவுக்கு போடலாமா வேண்டாமா?
போகணும்.
போடணுமா?
முடுக்கு சூப்பர் இருக்குது.
என்னதான் இந்த உலக்கு இருந்தாலும் நமக்கு பழைய உலக்கு தாங்க பெஸ்ட்டு. இதெல்லாம் நமக்கு செட்டே ஆக மாட்டேங்குது. இது பாருங்க, சூப்பராக இருக்குது.
எனக்கு முடுக்கு நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
ம்.
எப்படி இருக்குது? சாப்பிட்டு பார்த்தியா?
ம்.
ஆ,
இப்போ என் அம்மா ஸ்கூலுக்கு போயிட்டு எனக்கு முறுக்கு செஞ்சு கொடுக்குது.
அடியே, உனக்கு தாண்டி பட்டு செஞ்சேன். உனக்கு இன்னும் என்ன வேணும்?
தேங்காய் முட்டை.
தேங்காய் மிட்டாயா?
ம்.
இன்னும் பட்டு பாப்பாவுக்கு என்ன வேணுமோ? அம்மம்மா தேங்காய் மிட்டாய் வேணுமா?
தேங்காய் முட்டை. ம்.
இன்னும் என்ன வேணும்? ஸ்வீட்டு?
பீட்டு.
ஸ்வீட் வேணுமா?
ம்.
வேற?
எப்படி வைக்க சொன்ன?
இப்படித்தான் வைக்க சொன்னாங்க.
பாப்பாவுக்கு கோன் வைக்கிறது ரொம்ப பிடிக்குமா?
ம்.
பிடிக்குமா?
ம்.
போடுறா. ஆ, மருதாணி.
நல்லா விளைஞ்சவளா வருவா.
ஆமாம், மருதாணி அவ்வளோ அழகாக வைக்கிறாங்க.
யூடியூப் அவளே பண்ண ஆரம்பிச்சிருவா.
முறுக்கு நல்லா இருக்குது.
ஆ,
இப்போ உங்க எனக்கு பீச்சை செஞ்சு கொடு, ஸ்கூலுக்கு போகும்போது பீச்சை செஞ்சு கொடு அம்மா.
ஓ, ஸ்கூலுக்கு போகும்போது செஞ்சு தரட்டாடி பட்டு.
ம்.
இப்போவே போதுமா செஞ்சது? சரிடி என்ன மயில். சரிங்க, சூப்பராக குட்டி பிள்ளைங்களுக்கு குட்டி முறுக்கு, எங்களுக்கெல்லாம் பெரிய முறுக்கு போட்டு எடுத்தாச்சுங்க. பிள்ளைங்களுக்கு கடையில் வாங்காமல் இந்த மாதிரி ஏதாவது நமக்கு தெரிஞ்ச ஸ்நாக்ஸை சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு யோசித்து அந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்டோம். சரிங்க. இது பாருங்க, பெரிய முறுக்கு பாருங்க எப்படி சூப்பராக இருக்குது. ம் ம் சூப்பரான முறுக்கு, மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க இந்த முறுக்கு. இது பாருங்க, குட்டி பிள்ளைங்களுக்கு குட்டி முறுக்கு. சின்னதாக வேணும்னாங்களா, அதனால சின்ன சின்னதாக போட்டு வச்சுருக்குறேங்க, குட்டி குட்டியாக. ம் சரிங்க, வாங்க முறுக்கு சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.